பௌர்ணமி யாகத்தில் தோன்றும் கடவுள் உருவங்கள்.
விநாயகர் முதல்ல ஹோமம் பண்ணால் விநாயகர் வந்து அந்த அக்னியில் தெரிகிறார். அது மட்டும் இல்லாமல் முருகன் என்றால் முருகன் சுப்பிரமணிய சுவாமி மயிலோடு வந்து காட்சி கொடுத்துருக்கிறார். மகாமுனீஸ்வரர் பல உருவத்தில் வந்திருக்கார்.
மகா முனீஸ்வரர் ஆலயத்தில் வியக்க வைக்கும் காட்சிகள். Marmam. இந்த ஆலயத்தில் முக்கியமான சிறப்பு இங்கு நடக்கும் பௌர்ணமி யாகம். மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களில் நடத்தப்படும் யாக நெருப்பில் முனீஸ்வரன் உள்ளிட்ட தெய்வங்கள் காட்சி அளிக்கும் என்று சொல்கிறார்கள்.
இந்த ஹோமம் பண்ணுறதுனால என்ன கேட்டிங்கன்னா, சுவாமி எழுந்தருளிருக்கிறார். இந்த அக்னியில் ஆவாகனம் செய்யும் பொழுது சுவாமி ஆவாகனம் பண்ணுறது வரவழைக்கிறது. இந்த ஹோமத்தில் அவர் அக்னி எந்த சாமியை நம்ம கும்பிட்றோமோ விநாயகர் முதல்ல ஹோமம் பண்ணால் விநாயகர் வந்து அந்த அக்னியில் தெரிகிறார், எழுந்தருளுகிறார். அது மட்டும் இல்லாமல் முருகன் என்றால் முருகன் சுப்பிரமணிய சுவாமி மயிலோடு வந்து காட்சி கொடுத்துருக்கிறார். மகாமுனீஸ்வரர் பல உருவத்தில் வந்திருக்கார். எப்படி கேட்டீங்கன்னா பாலமுனீஸ்வரராக வந்திருக்காரு, வீரமுனீஸ்வரராக வந்திருக்காரு, கிழ உருவில் வந்து கையை கத்தியை வச்சுட்டு பெரிய மீசையை முறுக்கு முறுக்கு மீசையை வைத்துண்டு அப்படிலாம் வந்து அவர் இங்கே இந்த இடத்துல அந்த ஹோ ஹோமத்தில் அந்த அக்னியில் எழுந்தருளிருக்கிறாங்க.
இப்போ மாதம் மாதம் வந்து இங்கே வந்து பௌர்ணமி பூஜை நடந்துகிட்ருக்கு. ஒரு மூணு மாதமாக தொடர்ந்து பௌர்ணமி பூஜை நடந்துகிட்டே இருக்குது. எல்லா பௌர்ணமிக்கும் வந்து நைட் ஒரு பூஜை பண்ணுவாங்க. இங்கே ஒரு டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் அந்த யக்னம்லாம் வளர்த்து அதில் வந்து சாமியெல்லாம் காட்சி அளிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப அதிசயமாக இருக்குது. ஆக்சுவலி ரெண்டு மூணு விஷயம் பார்த்தோம். ஃபோட்டோ பார்த்து பார்த்த பிறகு நம்மளுக்கே ஒரு பிரமிப்பாக இருக்குது.
யாக நெருப்பில் எப்படி கடவுள் உருவங்கள் காட்சி அளிக்கும் என்கின்ற நமது கேள்விக்கான பதிலை நேரடியாக நிரூபிக்கவும் அவர்கள் தயாரானார்கள். ஆம், நமக்காக சிறப்பு யாகம் ஒன்று அங்கே அரங்கேற ஆயத்தமானது.
இந்த ஹோம குண்டம் அமைத்து முதல்ல என்ன கேட்டிங்கன்னா, காட்டில் விளையக்கூடிய அந்த மூலிகை பொருட்கள்லாம் இந்த ஹோமத்தில் நாங்கள் ஆகுத்தியாக இறைவனுக்கு அந்த மகாமுனீஸ்வரருக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நவதானிய வகைகள், பழ வகைகள், இதெல்லாம் சுத்தமான நெய் இதெல்லாம் போட்டு இந்த ஹோமம் பண்ணுறோம்.
சுருட்டு உள்ளிட்ட பல பொருட்கள் அங்கே காண கிடைத்தன.
யாகத்திற்கு முன்பாக கலச பூஜை செய்யப்பட்டது.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் கலச தேவதாய நமக. இந்த கலசத்தில் வந்து மூன்று கலசம், ஒரு கலசம் இப்படிலாம் வச்சு இந்த ஹோமம் பண்ணுவோம். பௌர்ணமி தினத்தில் மூன்று கலசம் வைத்து இந்த சுவாமிக்கு செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இந்த க இந்த கலசத்தை எடுத்து வைக்கிறாங்க இல்லைங்களா, கடைசியாக அந்த ஆவாகனம் முடிந்து, அதாவது ஆகுத்தி முடிந்து, பூர்ணாகுதி முடிந்து, கடைசியாக அவருக்கு தீபாரெல்லாம் முடிந்து அந்த கலசம் யார் தூக்குறாங்களோ, யார் தலையில் அவங்க சுமக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக அந்த மகாமுனீஸ்வரர் அவர் அவங்க அவங்களுடைய உடலில் இறங்கி ஒரு பெரிய ஆட்டத்தை கொடுக்குறாரு. அதாவது சாமி ஒரு அந்த சாமி வந்து ஒரு இறங்குறாங்க. எல்லா யாருக்கு வந்து இந்த சாமி இல்லைன்றாங்களோ அவங்களுக்கு நாங்கள் பரீட்சித்து பார்த்து பார்த்தோம். அவங்களுக்கு அந்த கலசம் வச்சு பார்த்தா அவங்களும் சாமி வந்து ஆடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம்.
அதன் பிறகு செங்கற்களால் யாக குண்டத்தில் நெருப்பு வளர்க்கப்பட்டது. ஒரு பக்கம் மந்திரங்கள் உச்சரிக்கப்பட, மறுபக்கம் பெரியவர் ஒருவர் தமிழ் பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார்.
வழிபடும் அவரிடர் கடி கணபதி வரம் அருளினன் மிகுகொடை வடிவினன் பயில் வலி வலமுறை இறைய புண்ணியம் கோடி வரும் பொய் வாழ்க்கை ஓடிவிடும் எண்ணியது கைகூடும் ஏற்றதனை நல்கிடவே வாழ்வின் வளர்மதியாம் வள்ளல் விநாயகனை நாளெல்லாம் வாழ்த்திடுவோம் நன்று. அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம் போகா துயரம்போம் நல்ல குணம் அதிகமாம் அருணா கோபுரத்தில் விற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதக்கால்.
அதன் பிறகு அங்கிருந்த மற்றும் சிலரோடு சேர்ந்து கைத்தட்டி மகா முனீஸ்வரரை வரவழைக்கும் பணியில் ஈடுபட்டார்.
முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ஓம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா ஓம் ஓம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா ஓம்.
அந்த யாக நெருப்பை புகைப்படம் எடுத்தால் கடவுள் உருவங்கள் காட்சியளிக்கும் என்று சொல்லப்பட்ட நிலையில் நமது கைபேசியில் அந்த நெருப்பை படம் பிடித்தோம். நமக்கு நம்ப முடியாத பல காட்சிகள் தெரிந்தன. ஆயுதம் வைத்துக் கொண்டும் தாடி வைத்துக் கொண்டும் முனீஸ்வரன் இருப்பது போன்ற ஒரு புகைப்படம் ஆச்சரியத்தின் உச்சிக்கே கொண்டு சென்றது.
காட்டில் விளையக்கூடிய எல்லா திரவியங்களையும் நாங்கள் இந்த ஆகுதியில் போடுறோம். இந்த அக்னியில் போட்டு அவருக்கு சமர்ப்பணம் பண்ணி அவருடைய பாடல்கள்லாம் பாடி, அந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் இடையிடையே அவருடைய மகாமந்திரம் சொல்லி அவருடைய அந்த பூர்ணாகுதி செய்து இதில் பாடலெல்லாம் பாடி அவரை மகிழ்விக்கிறதுனால அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு சுவாமிகள் ரொம்ப மகாமுனீஸ்வரர் ரொம்ப எங்களுக்கெல்லாம் நல்லா அருள் புரிகிறாரு.
இவை எப்படி சாத்தியம் என்கின்ற கேள்வியின் மையத்தில் நெருப்பின் அசைவுகள் உருவங்களாக காட்சி அளிக்கின்றனவா அல்லது உண்மையிலேயே கடவுளின் சக்தி இந்த யாகத்தில் ஊடுருவுகிறதா என்கின்ற ஐயம் நீடித்துக் கொண்டே இருந்தது.